marmam.
வணக்கம் நேயர்களே. ஆன்மீகத்தை மையப்படுத்திய பல்வேறு ஆச்சரியமான நம்பிக்கைகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதுவும் காவல் தெய்வங்கள் பற்றிய பல்வேறு நம்பிக்கைகள் மிரட்சியாகவும் அச்சுறுத்தலாகவும் சொல்லப்பட்டு வருகின்றன. அப்படித்தான் Pudhukottai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில காவல் தெய்வங்கள் பற்றியும் நமக்கு ஆச்சரியமான மிரட்சியான பல தகவல்கள் கிடைத்தன. அவற்றை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
வளையல் தோரணங்கள் கட்டப்பட்டிருக்கும் காளி கோவில்.
யாராக இருந்தாலும் ஒரு சின்ன போது எடுத்து போக முடியாது. கொண்டு போனால் எங்களை உடனே கோளாறு பண்ணாது. என்னோட துணி இங்கே என்னோட வாசலில் தான் கிடக்கணும்.
முனீஸ்வரரிடம் குறிகேட்டு கூறப்படும் வாக்கு. மரத்தில் தலையை முட்டி ஓட்டப்படும் பேய்கள்.
யார் பிடிச்சிருக்காங்க, என்ன மாதத்துல பிடிச்சாங்க, எப்படி இறந்தாங்கன்னு சொல்லுவாங்க. தீர்த்தம் அடித்து விட்டாங்கனாக்கா அந்த விலை ஏறும்.
காவல் தெய்வ ஆலயங்களில் காண கிடைக்கும் ஆச்சரியங்கள். marmam.
Pudhukottai மாவட்டம் பொற்பனை கோட்டையில் சங்க காலத்தைச் சேர்ந்த கோட்டை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோட்டை பற்றிய வரலாற்று ரீதியிலான தேடலோடு நாம் பயணித்த போதுதான் கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு காவல் தெய்வங்கள் பற்றி பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் நமக்கு கிடைத்தன. அந்த காவல் தெய்வங்கள் பற்றிய பின்னணிகளும் அங்கு வரக்கூடிய பக்தர்களின் நம்பிக்கைகளும் நமக்கு வியப்பை ஏற்படுத்துகின்றன. வடக்கு கோட்டை பகுதியில் காவல் தெய்வமாக வீற்றிருக்கக்கூடிய காளியம்மன் பற்றிய பல்வேறு ஆச்சரியமான பின்னணிகளைத்தான் இப்போது நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம்.
Pudhukottai மாவட்டத்தில் பொற்பனைக்கோட்டை என்கின்ற புகழ்பெற்ற ஊர் இருக்கிறது. இந்த ஊரில் உள்ள பழங்கால கோட்டையை சுற்றி நான்கு காவல் தெய்வங்கள் இருக்கின்றன. அவற்றில் வடக்கு கோட்டை காளி ஆலயம் பல்வேறு ஆச்சரியங்களை கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் வளையல்கள் தோரணங்களைப் போல தொங்கவிடப்பட்டிருக்கின்றன. இந்த வளையல்கள் வேண்டுதல் நிமித்தம் பெண்களால் கொடுக்கப்பட்டு இப்படி கட்டப்பட்டிருக்கிறது என்கின்ற தகவல் கிடைக்கிறது.
இந்த வளையெல்லாம் வந்து சாமிக்கு அடிமைப்பட்டது. குழந்தை இல்லாதவங்க அதுக்காக வேண்டிக்காக கொண்டாந்து கட்டுறாங்க. யாராக இருந்தாலும் ஒரு சின்ன போது எடுத்து போக முடியாது. நைட்டுக்கு நாங்கள் பூசை போடுவோம். ச இதுக்கு வந்து ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவோம். நாங்கள் வந்து இந்த சாமிக்கு வந்து கரம் எடுத்து கேள்வி சொல்லுவோம், குறி சொல்லுவோம். அவங்க எல்லோரும் முக்கியம் வந்து கேட்பாங்க. கேட்குறவங்களுக்கு கரெக்டாக நடந்துச்சுன்னா இந்த அம்மாளுக்கு வந்து எல்லாமே பால் அவசியம் பண்ணுவாங்க. எதை கிடா வெட்டுவாங்க. எங்கெங்கேயோ வருவாங்க. தஞ்சாவூர், மெட்ராஸு, எந்த எந்த நாடு பூரா இங்கே தான் வருவாங்க. வேண்டுற பூரா உடனே நடக்கும்.
இதே போல ஆங்காங்கே சாமி சிலைகளுக்கு அணிவிக்கப்பட்டு பிறகு அப்புறப்படுத்தப்பட்ட துணிகள் குவித்து வைக்கப்பட்டிருந்த காட்சியையும் காண முடிந்தது. துணிகளை வேறு யாரும் எடுத்து செல்லக்கூடாது என்றும் கோவில் பூசாரிகளுக்கு கூட இவற்றை எடுத்துச் செல்லும் உரிமை இல்லை என்றும் கூறப்படுகிறது. மீறி எடுத்துச் சென்றால் கோட்டைக்காளியின் கோபத்திற்கு உள்ளாக நேரிடும் என்றும் சொல்கிறார்கள்.
இந்த துணியெல்லாம் அந்த அம்மாளுக்கு வந்து சா கொண்டாந்து சாத்துறாங்க. அந்த இது செய்கிறது நாங்கள் தான் பண்ணி யாரும் செய்ய முடியாது. இந்த பங்காளியை தான் அதை செய்ய முடியும். அதை செஞ்சு வெளில யாரும் கொண்டு போக முடியாது. எங்கள் நாங்கள் கூட கட்ட முடியாது. அதை எங்களை கொண்டு போனால் எங்களை உடனே கோளாறு பண்ணாது. முன்னாடி கட்டினாங்க, வீட்டுகளுக்கு கொண்டு போனாங்க. அது உடனே வீட்டில் கே வந்து வந்து கோளாறு பண்ண உடனே என்னோடய துணி இங்கே என்னோடய வாசலில் தான் கிடக்கணும், யாரும் எடுத்து போகப்படாதுன்னு சொன்னாங்களே இங்கே அது பூரா. அதனால தான் உங்களோட துணி குமிஞ்சு கிடக்கு.
காளி கோவிலுக்கு எதிர்புறம் நாகம்மன் காண கிடைக்கிறது. இந்த நாக அம்மன் சிலை இங்கே எப்படி வந்தது என்பதற்கும் ஒரு பின்னணியை கூறுகிறார்கள். அது காவல்துறையை சேர்ந்த ஒருவரால் வேண்டுதல் நிறைவேற வைக்கப்பட்ட சிலை என்பதாக சொல்லப்படுகிறது.
இந்த நாகம் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிக்கு வந்து கல்யாணமே நடக்கலை. கல்யாணமே நடக்காமல் இருக்கவும் எங்கேயோ பார்வை பார்த்துருக்குறாங்க. அவங்க வந்து ஒரு நாகத்தை அடித்து இந்த இடத்துல பொப்பனக்கோட்டை காளி கோயிலுக்கு எதிர்த்தாப்புல வச்சு நீங்கள் அதை பூ நாற்பத்தி எட்டு நாள் பூஜை செஞ்சு முடிச்சிடலாம், உங்களுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபடி அவங்க அதே மாதிரில அடிச்சுக்கிட்டு வந்து இங்கே வச்சு நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சு அங்கிட்டு ஒரு மூணு மாதத்தில் இவங்களுக்கு கல்யாணம் நடந்துருச்சு.
ராகு கேது திசைகள் யாருக்கும் கெடுதலாக இருந்துச்சுன்னா அதை இதில் வச்சு சரி பண்ணி கல்யாணம் முடிச்சு கொடுக்குறோம் நாங்கள்.
இங்கே சிறிய அளவில் ஒரு கல் நடப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. அது வேற்று மதத்தை சார்ந்த ஒருவர் இங்கே காளிக்கு கட்டுப்பட்டு அடங்கி இருக்கிறார் என்பதன் அடையாளமாக கூறப்படுகிறது. இதற்கும் வழிபாடு நடந்து வருகிறது. இந்த நடுக்கல் சொல்லும் பின்னணி கதையும் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த ஊரில் இருக்கும் அனைத்து காவல் தெய்வங்களையும் ஒருவர் தனது மாந்திரீக சக்தியால் கட்டிப்போட முயன்றதாகவும், இறுதியில் இந்த வடக்கு கோட்டை காளியிடம் வந்தபோது காளி ஆவேசமாகி அந்த மந்திரவாதியை தனக்கு கீழாக அடக்கி வைத்து விட்டது என்றும் கூறுகிறார்கள்.
வந்து அந்த காலத்தில் வந்து எல்லா தெய்வத்தையும் எல்லா தெய்வத்தையும் கட்டி போனோடனே அப்புறம் தான் பொப்பனையாங்கிட்ட போய் பொப்பனையாங்கிட்ட போயிருக்கு. பொப்பனையாங்கிட்ட போனோடனே அவர் சொல்லிடுச்சு, தங்கச்சி என்னால் முடியலை, நீ பார்த்துக்கம்மான்னு அது சொல்லிடுச்சு. பொப்பனையான் சொல்லிட்டாரு. சொன்னோடனே அப்புறம் சொன்னிச்சு, சொன்னாராம் பொப்பனையான், தங்கச்சி எனக்கு கடலில் ஒரு காலும் தலையிலும் ஒரு காலாக தெரியுதுமா பொண்ணு. அப்படியாண்ணா நான் பார்த்துக்கிறேன், வந்து நான் கப்பலை உடச்சி எரிஞ்சு போயிடுவேன், ஆயிரம் கடலில் நான் கப்பலை உடச்சிக்கிட்டு போகிறேன் வேணா, நான் நீ இன்னும் நீ எதுவும் பயப்படாத, நான் இருக்கேன், நீ ஊக்கமாக நான் சொல்கிறேன், நீ செய்யாத அப்படின்னு சொல்லிட்டோன்னு தான் நான் பயப்படாதம்மா, நான் உன் எல்லையிலேயே நீ வச்சு காலில் வச்சு அமுக்கிக்கம்மா அப்படின்னு சொல்லி அமுக்கி வச்சுட்டு அவனை யா எவனாக இருந்தாலும் பார்த்துக்குறோம், நம்ம அடிமைக்கு அவன் வரணும், அவன் வந்து நம்ம காலுக்கு போகக்கூடாது, நம்ம காலடிக்கு அவன் வரணும் அப்படின்னு தான் நாங்கள் உட்கார வச்சிட்டோமா. பயப்படாதனே, நான் உட்கார வச்சு போகிறேன் அவனை. மந்திரம் வந்து Pudhukottai யில் மந்திரம் பண்ணிக்கிருந்தேன், அவனை அங்கேயே ஒழிச்சிட்டேன், அவனை ஒன்றும் பயப்படாத, அவனும் வரமாட்டான், இவனும் கட்டிட்டேன், எவனுமே எந்த நாட்டுக்கும் எவனுமே நம்ம அடிமைக்கு தான் வரணும், நம்ம எதாக இருந்தாலும் எந்த சாமிக்கிட்டும் போக மாட்டான், நம்ம எல்லைக்கே வருவான், அதான் நான் வடகோட்டை காளியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
இந்த கோவிலுக்கு வந்த ஒரு பெண் ஆரம்பத்தில் தான் இந்த காளியை நம்பவில்லை என்றும் தற்போது தன்னை காத்து வருவது இந்த காளி சாமிதான் என்று உருக்கத்தோடு கூறினார்.
நான் கன்சீவாக இருக்கேன் இப்போ மூணு மாதம். இங்கே வந்துட்டு போனது எனக்கு எல்லாமே நல்லதே நடந்திருக்கு. இன்றைக்கி அதுக்காக நான் எனக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. விழுந்து ரொம்ப அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதம் இப்போ ஒரு பதினஞ்சு நாளாக இருந்தேன். இன்றைக்கி தான் டிஸ்சார்ஜ் ஆகி வர்றேன். வந்ததோடு நான் கோயிலுக்கு வந்துட்டு போகணுன்ட்டு இப்போ Pudhukottai ஜிஹெச்லேருந்து வந்ததோடு வர்றேன். இங்கே வந்து சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ரெண்டாவது மூணு மாதங்கிற குழந்தைய வந்து காப்பாற்றி கொடுத்ததே இவங்க தான். அது அந்த அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். நல்லபடியாக நான் குழந்த பிறந்தோடனே வந்து நான் வேண்டுதல் வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து செஞ்சுட்டு போவேன். எனக்கு இது வாசல் வந்த பிறகு நான் நிறையா நல்லதே நடந்திருக்கு. எனக்கு ஒரு இது கூட கெட்ட விஷயம்னு சொல்ல முடியாது. அது சொன்னாங்க இங்கே வந்து சாமியாடி அந்த குறி பார்த்துக்கிறது நான் நம்ப மாட்டேன். மேக்ஸிமம் வந்து இங்கே வந்துட்டு சொன்னது இப்போ நான் என் வீட்டுக்காரோட சண்டை போட்டேன். இது என்ன பொழப்பு, சாமி கும்பிட்றோம், அதெல்லாம் ஒரு நம்பிக்கை இல்லாமல் நான் பேசினேன்.
எனக்கு நடந்ததுக்கு பிறகு நான் நம்புகிறேன்.
இப்படி வடக்கு கோட்டை காளியம்மன் பற்றிய பல்வேறு தகவல்கள் கிடைக்கின்றன. இங்கு நிகழக்கூடிய வேறு சில காட்சிகளும் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தின. சோழி உருட்டுவது, குறி சொல்வது போன்றவையெல்லாம் தமிழகம் முழுக்க பரவலாக இன்றைக்கும் காண கிடைக்கக்கூடிய நிகழ்வுகளாகத்தான் இருக்கின்றன. என்றாலும் நாம் சென்ற பொற்பனை கோட்டையில் ஆச்சரியமான சில பின்னணிகளும் பேசப்பட்டன. வடக்கு கோட்டை காளியம்மன் ஆலயத்தில் குறி சொல்லக்கூடியவர் முனீஸ்வரன் தனது மேல் ஏறி குறி சொல்வதாக கூறுகிறார். அந்த குறி சொல்லக்கூடிய காட்சியையும் இந்த பகுதியுடைய ஊராட்சி மன்ற தலைவர் சொன்ன வேறு சில ஆச்சரியமான நிகழ்வுகளையும் இப்போது நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
Pudhukottai மாவட்டம் பொற்பனைக்கோட்டை என்கின்ற ஊரில் இருக்கும் வடக்கு கோட்டை காவல் தெய்வமான காளி கோவிலில் பல்வேறு அரிய காட்சிகள் காண கிடைக்கின்றன. அவற்றில் ஒன்றாகத்தான் குறி சொல்லும் நிகழ்வும் நடக்கிறது. இங்கே தங்களது பிரச்சனைகளுக்காக குறி கேட்டுவிட்டு சென்றால் அத்தனையும் நன்மையாகவே நடக்கும் என்கின்ற நம்பிக்கையும் நிலவுகிறது. சோழிகளை உருட்டி வீசி அதில் வரக்கூடிய எண்களை வைத்து குறி சொல்கிறார்கள். அதே நேரம் இந்த முத்துக்கள் என்கின்ற சோழிகள் வெறும் ஒத்தாசைக்கு மட்டும்தான் பொற்பனை என்கின்ற முனீஸ்வரன் தங்கள் மேல் ஊடுருவி இது போன்ற வாக்குகளை கூறச் சொல்கிறது என்று குறி சொல்பவர் கூறுகிறார்.
அதான் இப்போ அந்த முத்தை போடுறோம். இந்த அஞ்சு விழுந்தால் தெய்வங்கிறது, ஏழு விழுந்தால் துலக்கம், மூணு விழுந்தால் ஊனம் அப்படின்னு சொல்லி முத்துல கணிக்கிறது. இந்த முத்தை இல்லாமல் இந்த பொப்பனாங்காளி அருள் இருக்குது. இந்த அருளை வச்சு நாவலில் என்ன மனசில் போகிறதோ அதை அதை சொன்னோம்னா அதை அப்படியே வர்ற மக்கள் ஏற்றுக்கிறோம். குறி சொல்லிட்டு இப்போ அவங்க வர்ற மக்களுக்கு எதுவும் ஒரு பிரியமாக இருந்துச்சுன்னா சாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுவாங்க, இல்லை ஒரு கிடாய் வெட்டி ஆக்கி பூஜை போட்டு பத்து பிளேஸ் சாப்பிட்டு போவோம். இதான் இங்கே செய்கிறது.
வீட்டில் ரொம்ப கோளாறுகள் நடந்துச்சு. அதை போய் பார்த்தா நாலஞ்சு பூஜாரிட்ட செய்வன கோளாறுன்னு சொல்லிட்டாங்க. மாடு ஆடு எல்லாம் செத்து நம்மளுக்கும் கண்டிஷன் சரியா இல்லாமல் போச்சு. அப்புறம் எங்கே பார்த்து மந்திர கோளாறு மந்திர கோளாறுன்னு எங்கே சரி பண்ணி பார்த்தா சரி பண்ண முடியலை. அப்புறம் மட்டும்தான் இங்கே குப்பனாவோட்டைக்கு போனாக்கா அந்த முனியை சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பெரியவர் சொன்னார். அப்புறம் இங்கே வந்து பார்த்தா அது மாதிரி சொன்னிச்சு, உன்னை உன்னை காலி பண்ணக்கூடிய டயத்தில் நீ வந்துட்ட, மந்திர கோளாறு தான் உனக்கு இருக்குது, அது சரி பண்ணி தரேன் அப்படின்னுச்சு. அப்புறம் ஒரு செங்கடா வாங்கி விடுங்க, உயிருக்கு உயிராக வாங்கி விட்றேன், என்னை கலந்து விடுங்கன்னு செஞ்சுக்கோங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி வாங்கி விட்டுட்டு இங்கே வந்து பார்த்தேன், சரி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொஞ்சம் சரியானுச்சு.
இப்படி முடியலைன்னா ஓடி ஒரு இடத்துல சாமி பார்ப்போம்னு பார்க்குறது. அந்த ஆள் இது ஆள் அது இதுன்னு சில மாற்றமாகவும் பண்ணிட்டு நேரம் சரியில்லைன்னு ஏதோ அப்படியே அழைச்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் அந்த பூஜாரி சொன்னான், அப்பா உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, உன்னிடம் துட்டு இல்லைங்கிற, நீ எங்கே போகணும்னா அப்புறம் அழைச்சி அடித்து அவங்க மேலே வந்துச்சு மருள். வந்து இங்கெல்லாம் பார்க்க முடியலப்பா, நீ நேராக கொப்பனா கொண்டான்னு தைக்க இருக்குது.
அதுக்கிட்ட போய் உன் உள்ளத்தை சொல்லி விழுந்து உன்னுடைய சூழ்நிலையை உள்ள அந்த ஐயா கிட்ட சொல்லு, வடக்கு கோட்டையில் அந்த அம்மாக்கிட்டையும் போய் சொல்லு, அவங்க படிப்படியாக எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டு வந்துடுவாங்க, உனக்கு நிம்மதி கிடைக்கும். மன நிம்மதி இல்லாமல் அலையிற கிடந்து காலும் உடல்நிலையும் என்னை ஆளையும் சாய்ச்சிட்டாங்க. அப்புறம் இங்கே வந்ததுக்கு பிறகு எல்லாமே படிப்படியாக குறைஞ்சி எவனும் எதிரி செய்ய முடியாத அளவுக்கு அது தடுத்துக்கிட்டாங்க ஐயாக்கா அம்மாளும்.
இங்கே ஆடு கோழிகளை பலியிடும் வழக்கமும் இருக்கிறது. அதே போல காளியம்மனுக்கு பணியாரங்களை படைப்பதும் வழக்கமாம். ஆண்கள் மற்றும் பெண்கள் சாப்பிட தனித்தனி இடங்கள் இருக்கின்றன. தனித்தனி சமையல் கூடங்களும் அமைந்திருக்கின்றன.
இது வந்து செங்குட்டி தான் வெட்டுவோம். இது பேர் தனங்காத்து முனி. இதுக்கு வந்து சாப்பா ஆம்பளை ஆள் தான் சாப்பிட்லாம், பெண்கள் இல்லை. ஒரு கடை வெட்டி ஆம்பளை ஆள் மட்டும்தான் சாப்பிட்ணும். ரசமெல்லாம் வீட்டுக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது, இங்கேயே சாப்பிட்டுப்புட்டு போகணும். பெண்களுக்கு அந்த சைடு அந்த அது வந்து கருப்பர், கருப்பருக்கு வந்து தான் அந்த வெள்ளாடு வெட்டி பெண்கள் சாப்பிட்றது. அதுக்கு வந்து அந்த பக்கம் அந்த அடுப்பை வச்சுருக்கோம். அந்த அடுப்பில் சமைச்சு அது வரிசையாக அங்கே சாப்பாடு போடுவோம். பொட்டைக்கோழி அடித்து அதை வச்சு சாப்பிடுவோம். பணியாரம் சுடுவோம். அந்த பின்னாடி பணியாரம் சுட்டு அம்மனுக்கு வச்சு மாவளுக்கு வச்சு எல்லாருக்கும் வந்து பெ பெண்கள் வந்ததுக்கு பிறந்த மக்கள் எல்லாம் வாரதுக்கெல்லாம் படையல் போட்டு பணியாரத்தை வச்சு சாப்பிடுவோம். வந்த மக்களுக்கு ப தேங்காய் முடி கொடுத்து மரியாதை கொடுத்து நெல் கொடுப்பாங்க. நெல்லுக்கு பதிலாக பணியாரத்தை கொடுத்து பெ எல்லாருக்கும் கொடுத்து போக சொல்லுவோம். சந்தோஷமாக அனுப்பி விடுவோம் வந்த மக்கள்லாம்.
இந்த காளியம்மன் ஆலயத்தில் தனக்கு நேர்ந்த அமானுஷ நிகழ்வு பற்றி இந்த பகுதியில் ஊராட்சி மன்ற தலைவர் பல தகவல்களை கூறுகிறார். இங்கிருக்கும் மரங்கள் திடீரென ஆடியது உள்ளிட்ட பின்னணிகளை அவர் சொல்ல சொல்ல நமக்குள்ளும் மிரட்சி பரவியது.
சரியாக ஒரு ரெண்டு மணி இருக்கும். அந்த பகுதியில் அந்த இடத்துல இருந்துட்டு அவர் ஒரு மருந்து மாதிரி போட்டுட்டு அந்த இடத்துல விளக்கு வச்சுருந்தார். அப்போ அந்த விளக்கு நோக்கி ஈசெல்லாம் போச்சு. அந்த வித்து ச கொஞ்ச நேரத்தில் அந்த விளக்கு நூந்துருச்சு. அதை திரும்பி பார்த்து எங்கள் சாமியோட விளக்கு இருந்தது. சரி போய் அந்த விளக்கை இருமா இருமா இருங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு அந்த விளக்கை எடுத்து கொண்டாந்து அப்படி தான் கொடுத்தேன். அவர் அந்த விளக்கை அப்படி தொட்டார். தொட்ட செகண்டும் தெரியாது, கரெக்டாக ரெண்டு மணி இருக்கும். அப்படியே இந்த மரத்துலேருந்து அப்படியே சவுண்டு கேட்குது. சேட்டு அந்த இலையை அடித்து என் தலையில் அடிக்குது. அவர் அந்த இடத்துல பைய இந்த விளக்கு இதெல்லாம் போட்டுட்டு ஓடிட்டார். என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரே சவுண்டு இதெல்லாம் சுற்றுது, ப்ராக்டிக்கல் நடக்குது ரெண்டு மணிக்கு. அதுக்கப்புறம் நான் தப்பு பண்ணிட்டேன் போல் இருக்குது அப்படின்னா அப்போ தான் கடவுள் நம்ம சாமி, நான் பூசாரி குடும்பம்னால எங்களுக்கு பயமே இல்லை, நான் தெரிஞ்சது. ஆகா தப்பு பண்ணிட்டோம்னு நினச்சிட்டு அந்த விளக்கு எடுத்து கொண்டு வந்து இந்த அம்மன் எங்கள் அம்மாட்ட கொண்டு வச்சு என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு I am நான் அப்படியே சொன்னேன், I am very sorry அப்படின்னு ஒரு இங்கிலீஷை சொல்லிவிட்டு இந்த இடத்துல நின்னேன் அப்படியே. ஆனால் ஓடலை, பயந்து ஓடலை.
அப்படியே நின்றுட்டு இருக்கும் பொழுது ஒரு பத்து நிமிஷத்தில் அப்படியே அந்த இதெல்லாம் சொல்லி அப்படியே பைய எடுத்து அப்படியே அமைதியாயிருச்சு.
இப்படி வடக்கு கோட்டை காளியம்மன் ஆலயத்தில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்களும் காட்சிகளும் நமக்கு கிடைத்தன. இந்த சூழ்நிலையில்தான் இதே ஊரில் இருக்கக்கூடிய வேறு ஒரு ஆலயத்திலும் பல்வேறு ஆச்சரியமான காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. பொற்பனை கோட்டையின் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய காளியம்மன் ஆலயத்தில் நாம் கண்ட ஆச்சரியமான காட்சிகளைப் போலத்தான் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஐயனார் ஆலயத்திலும் பல ஆச்சரியமான காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. பேய் பிடித்த பெண்ணுக்கு அந்த பேயை ஓட்டக்கூடிய நிகழ்வுகள் இங்கே அதிகம் அரங்கேறுகின்றன என்பது போன்ற பல மிரட்சிகரமான நிகழ்வுகளையும் காட்சிகளையும் இப்போது நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
Pudhukottai மாவட்டம் பொற்பனைக்கோட்டை பகுதியில் நான்கு காவல் தெய்வங்கள் இருக்கின்றன. அவற்றில் மேற்கு பகுதியில் இருக்கும் ஆலயம் வேறு சில ஆச்சரிய காட்சிகளை காண வைத்தது.
இந்த முனீஸ்வரர் வந்து ஈஸ்வரன் ஈஸ்வரிக்கு கொடை பிடிச்சவர். உலகத்தில் மொத மொதன்னு ஈ முனிவராக வந்தவர் நம்ம பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரர். இவருக்கு வந்து பொற்பனையாயிருன்னு ஈஸ்வரன் கொடுத்துட்டார். அதனால தங்கம் வந்து எல்லா நாட்டுக்கும் எப்போதும் எந்த நேரமும் செல்லும். அதனால இங்கே பொன் பனைமரமாக காய் கனியோட காட்சி கொடுத்து பிரம்மாண்டமாக இருந்து மக்களை காத்திருக்கார். முனின்னு எடுத்துக்கிட்டால், முனீஸ்வரன்னு எடுத்துக்கிட்டால் இவர் தான் எட்டு எட்டு ஆஃபீஸு, எட்டு சொந்த வீடு. இதுக்கு பிற்பாடு எல்லா பேரும் இவருக்கு உண்டு. ஜடமுனி உண்டு, மகாமுனி உண்டு, செஞ்சடை மகாமுனி உண்டு. இவருக்கு பல பேர் முன் வாழ்முனி உண்டு, செவிட்டு முனி உண்டு. இவருக்கு பல பேர் உண்டு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அவதாரமாக இருக்கார். பனைமரம்னு இருந்தால் இந்த முனீஸ்வரர் அந்த பனைமரத்தில் இருப்பார். ஆலமரமோ ஒரு திட்டையோ இருந்தால் இவர் ஊர் காவல் தெய்வம், உலக காவல் தெய்வம். இங்கே மட்டும் கிடையாது, அகில உலகத்திலே முனீஸ்வரன் இருந்தாக்க இவர் தான். அதனால் இவர் கேட்ட வரத்தை கேட்டவங்களுக்கு கொடுப்பார். இவர் வந்து பெரிய மகாபகா சக்தி படைத்தவர். ஒத்த காலை தூக்கி ஒத்த காலை ஊனி நிற்கிறார். ஒரு கையில் கெதையும் ஒரு கையில் க கத்தியும் பிடிச்சிருக்கார்.
எல்லா குளத்துலையும் அவ்வளோ குளமும் ஆள் சாதி எல்லாம் வருவாங்க. ஒரு சாதியும் ஒதுங்குறது இல்லை. எல்லா மக்களும் வந்து ஒப்பனை கோட்டைக்கு வந்து ஆண்டவனை வந்து தரிசனம் பண்ணும்போது அவர் வினையை தீர்த்து விட்டுருவாங்க. அங்கங்கே வழி முழுக்க நல்ல வழியும் காமிச்சு விட்டு பேர் வாங்கி கொடுப்பார்.
என்ன மாதிரி பிரச்சனைக்காக வராங்க அவங்க?
வயிற்று வலி, பிசாசு ஆடுறது, கொல்லக்கூடிய சொத்துக்களை கொடுக்கலன்னு சொல்லி அதுக்கு ப படிக்கட்ட வருவாங்க.
சேவல் புள்ளி எடுக்கிறதுக்கு வருவாங்க. எல்லா பூ போர் தண்ணி கொண்டாந்து செய்வாங்க. எல்லா வேலையும் பொப்பனாண்ட வந்து அங்கே வயிற்று வலியை தீர்த்துக்கிட்டு போகிறாங்க.
நீண்ட வேல் ஆயுதங்கள் நடப்பட்டு அவற்றுக்கு பூஜை செய்யப்பட்டன. திடீரென ஓரிடத்திலிருந்து பேய் ஓட்டும் சத்தம் வந்தது. அங்கு சென்று பார்த்தபோது ஒரு பெண்ணுக்கு பிடித்திருந்த கெட்ட சக்தியை விரட்டி கொண்டிருந்தார்கள். பேய் பிடித்ததாக சொல்லப்படும் பெண்ணை அங்கிருக்கும் மரத்தில் சாய்த்து தலையில் முட்ட சொல்கிறார்கள். பிறகு பிடிமானம் இல்லாமல் கீழே விழுந்தால் பேய் பிடித்தது நீங்கிவிட்டது என்று பொருள் என்கிறார்கள். அப்படியே அந்த பெண்ணும் மரத்தில் தலையை முட்டி கீழே விழுகிறார். பிற்பாடு அந்த பெண்ணுக்கு விபூதி போட்டு எழுப்புகிறார்கள். இப்படி இங்கிருக்கும் ஐயனாரின் சக்தியை வெளிப்படுத்தும் பல காட்சிகளை பார்க்க முடிந்தது.
ஐயா பேய் பிசாசு அங்கேருந்து முடியாமல் வருவாங்க. சாமி அழைச்சி அதுக்கு சாமி அழைச்சி பிசாசு விரட்டி அவங்க பேர் கேட்பாங்க. யார் இறந்தாங்க, யார் பிடிச்சிருக்காங்க, என்ன மாதத்துல பிடிச்சாங்க, எப்படி இறந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க வாயால் சொல்ல சொல்லுவோம். சொல்ல சொல்லிவிட்டு அவங்க துண்ணூறு வழி போட்டு நாங்கள் தீர்த்தம் அடித்து விட்டாங்கனாக்கா அந்த சாமியாட்டக்கார தீர்த்தம் அடிச்சு விட்டாக்கா விலகிரும். அவ அதுக்கப்புறம் பழைய நிலைமைக்கு நான் நல்லா இருக்கேன், முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு நம்ம வினையை தீர்த்துக்கிட்டு போவாங்க. தீர்த்துட்டு போய் நான் ஒரு பாலாபிஷேகம் பண்ணுறேன், நிறமாலை வாங்கி போடுறேன், அதுக்கு காணிக்கை செலுத்துகிறேன், வேண்டுதலை பண்ணிட்டு போவாங்க. அவங்க எல்லாருக்கும் சரியாயிரும். சரியாகிட்டு ஐயா நாங்கள் வந்து எங்களுக்கு நல்லா இருக்கும் ஐயா, எங்கள் குடும்பம் நல்லாயிருக்கு, நாங்கள் வந்து வினையை தீர்த்துட்டோம், இப்போ நல்லா இருக்குமே, பாலாபிஷேகம் பண்ணுறோம்னா வந்து பண்ணுறாங்க.
இது ஒரு சக்தி வாய்ந்த சாமி. இந்த கோயிலில் வந்து பேய் பிடிச்சவங்க, பிசாசு பிடிச்சவங்க இது வாசலுக்கு வந்தாவே அது நிவர்த்தி ஆயிரும். இங்கே ஒரு காளி ஒன்று பக்கத்தில் இருக்குது, இந்த பாருங்கள். இங்கே வந்துட்டு இங்கே சாமி கும்பிட்டாவே உடனே நிவர்த்தி ஆகும். கண்கூடா உள்ள விஷயம். நானே நிறைய பேருக்கு பார்த்துருக்கிறேன். இங்கே ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க. கோடிக்கான மக்கள் இந்த கோயிலை பற்றி நல்லா தெரியுது. Pudhukottai பக்கத்தில் தான் இருக்குது இது. அவசியம் எல்லோரும் வரலாம். யாருக்கு இந்த பேய் பிடிச்ச உணர்வு இருந்தாவோ, பிசாசு பிடிச்ச உணர்வு இருந்தாவோ, தூக்கம் இல்லாமல் இருந்தாவோ, இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தாவே, நம்ம உடம்புல ஏதோ ஒன்று இருக்கோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தாவே இந்த கோயிலுக்கு வந்தாவே நிச்சயம் நிவர்த்தி ஆகுங்க.
ஆலயம் முழுக்க மணிகளை கட்டியிருக்கிறார்கள். இந்த மணிகள் வேண்டுதல் நிறைவேறியவர்களின் காணிக்கைகள் என்று கூறப்படுகிறது.
இப்படி பொற்பனை கோட்டையில் இருக்கக்கூடிய சில காவல் தெய்வ ஆலயங்களில் நிகழக்கூடிய காட்சிகள் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் இந்த பொற்பனை கோட்டையை மையமாக வைத்து வேறு சில தகவல்களும் நமக்கு கிடைக்கின்றன. இங்கே தங்க பனம்பழம் இருந்ததாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இந்த ஊருக்கும் திருவரங்குளம் என்கின்ற மற்றொரு ஊருக்கும் இந்த தங்க பனம்பழத்தை மையப்படுத்திய தொடர்பு இருப்பதாகவும் சொல்கிறார்கள். அவற்றை பற்றியெல்லாம் அடுத்த நிகழ்ச்சியில் நாம் விரிவாக பேசுவோம். அதுவரை நன்றி, வணக்கம்.